பஸ்ஸ காணாமே. ஏன் இப்படி மேலே எங்கேயும் பாக்குறான்? எங்கேயாவது நம்மளால பாதிச்சிருப்பானோ? இருக்கு இருக்கும். இவனும் நம்ம ஹோட்டல்ல கரப்பான் பிரியாணி சாப்பிட்டுருப்பான்னு நினைக்கிறேன். வக்கீல் வேற இந்த நேரத்துல ஊர்ல இல்லையே. நகல்றா, நம்மள நகன்ற வேண்டியதான். நகலுவோம்ல. ம் ம் ஸ்பீடு எடுக்கிறானே. யோ, நான் என்னையா குத்தம் பண்ணேன்? ஏன் என்ன எப்படி துரத்துற?
நீ குத்தம் பண்ணான்னு எவன் சொன்ன? மணி கேட்கலான்னு கிட்ட வந்தா இப்படியாடா ஓடுவ?
மணி கேட்க வந்தியா?
பின்ன சொத்தை எழுதி வந்த மடப்பேட போடா. உன்னால வண்ணாரப்பட்ட ஒரு ரெண்டு மாசம் மிஸ் பண்ணிட்டா போடா.
ஏய் வாயா இங்க.
என்னடா வண்ணாரப்பட்ட?
இப்ப நீ எங்க போன? இதாயா வண்ணாரப்பேட்டை.
வண்ணாரப்பட்ட வந்துட்டனா?
இந்த விரட்டு வெட்டா வண்ணாரப்பேட்டை மட்டும் இல்லையா, மதுரைக்கு பக்கத்துல இருக்க வாடிப்பட்டியே வந்துரும்.
எப்படியோப்பா என் பஸ் காசை மிச்சப்படுத்திட்டேன். வரட்டுமாப்பா?
ஏய் ஏய் இங்க வாங்க.
என்ன
என்ன வச்சு நீ வண்ணாரப்பேட்டை வந்துட்ட, இப்ப நான் யார வச்சு டீலர் போறது?
நீ எவங்கிட்டயாவது எதையாவது கேட்டு துரத்திக்கிட்டு பா. வரட்டுமாப்பா? ஏப்பா இந்த கோதண்ட ராம ஏன் ஓடாதப்பா. இந்த கோதண்ட ராம எங்கப்பா இருக்கு? ஐயோ,
இவன் எல்லாமே திகிலாவே விசாரிப்பான் போல் இருக்க. காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம். எவனும் மாட்ட மாட்டேங்கிறானே.
ஏய், என்ன தெரியுதா?
ஆஹா, நம்ம தான் மாட்டிக்கிட்டோமா? உன்னை எங்கேயோ சப்ஜெக்ட்ல பார்த்த மாதிரி தெரியுதே.
போட்டுடா ஒண்ணு. ஐயாயிரம் காசு வாங்கினியே, அது ஞாபகம் இருக்கா?
பெருமாளு, இப்ப கொஞ்ச நாளா தொழில் சரியில்லப்பா. ஏதா இருந்தாலும் வக்கீல வச்சு பேசிக்கிறோம்ப்பா.
எதுக்கு வக்கீலு?
வக்கீல் தானே வாதாடணும்.
வக்கீல் வச்ச பணம் வாங்கின உன்ன மாதிரி களவாணி திருட்டு போயிருக்கலாம். ஐயாயிரம் ரூபாய் கடன் கொடுத்தா பாரு, என் புத்தி செருப்பால தான் அடிக்கணும்.
டேய், நான் களவாணி பண்ணா நீ கஞ்சா விக்கிறப்ப, நீ நானும் போலீஸ்காரங்கனுக்கு முல்ல மாதிரி பேதான் பேசிக்கிட்டு இருக்க. தொழிலை பத்தி ஏடா பேசுற? கடைக்காரன் தப்பா ஐயோ, இல்லடா, பேங்க்ல பணம் இல்லடா.
ஏய், அப்ப என் பணத்தை குடுறா, பணத்தை குடுறா. பேங்க்லயா? பணத்தை தள்ள கை கால ஒடிச்சு விடுடா.
ஓடுறா,
ஏய், ஒடிச்சு விடுடா.
ஓடி ஓடி
ஒடிச்சிடுவா. குடுறா கட்டைய குடுறா.
ஓடி, நிப்பாட்டு, தள்ளி வா. கடையை டிஸ்டர்ப் பண்ணாத. நாளை பண்ண வந்து போகணும்ல, ஸ்டார்ட் பண்ணு.
இங்கிட்டு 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 வா. இப்படியா இப்படியா. ம் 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 பிடைக்கு பிடைக்கலடி பிடைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். இப்ப இந்த பக்கம் வா, இப்படி வா. இங்க டயர்ட் ஆயிட்டியா?
ஏண்டா இவ்வளவு அடி அடிக்கிறேன், வலிக்கலையாடா? என் கையே வலிக்குதேடா.
வலிக்காம இருக்கிறதுக்கு கேரளாவுல போய் மந்திரம் கத்துட்டு வந்திருக்கேன்.
வலிக்காம இருக்கிறதுக்கு மந்திரமா? என்னடா சொல்ற?
அந்த மந்திரம் சொன்னா வலிக்காது. ம்,
வலிக்காதா? இது புறா, எனக்கு சொல்றா, எனக்கு சொல்றா.
உனக்கு எதுக்கு சொல்லணும்?
டேய், எனக்கு சொல்லித்தான்டா அவனு. கஞ்சா விக்கிறதுக்காக போலீஸ்காரங்க மாசம் மாசம் ஜெயிலுக்குள்ள உள்ள ஓட்டிய வச்சு குத்து குத்துன்னு குத்துறாங்கடா.
ம்,
டேய் எனக்கு சொல்றா, டேய் எனக்கு சொல்றா சொல்றா.
சரி, உனக்கு சொன்னா எனக்கு என்ன பிரயோஜனம்?
டேய் நீ கொடுக்க வேண்டிய ஐயாயிரம் கொடுக்கவே வேணாடா, வச்சுக்கடா.
சரி, காதை கொண்டா.
டேய் தள்ளிப்படா தள்ளிப்படா.
அடிதாங்க இடிதாங்க வலிதாங்க அடி ஒளி பொட்டி களிய.
அடிதாங்க இடிதாங்க வலிதாங்க அடி ஒளி பொட்டி களிய.
ஓகேவா?
அடே ரொம்ப சூப்பர்ண்ணே, thanks. வரேனே, நான் வரேன்.
ஏய் மந்திரத்தை மட்டும் கேட்டு போற, செக் பண்ண வேணாமா?
எப்படி செக் பண்றது?
நீ மந்திரத்தை சொல்லணும், நான் அடிக்கணும். ம், கொண்டா வா, எப்படி வா.
செக் செக் பண்ண. இந்தானே இந்தானே விடுங்க. அடிதாங்க இடிதாங்க வலிதாங்க அடி ஒளி பொட்டி.
மந்திரத்தை சொல்லு, மந்திரத்தை சொல்லு, மந்திரத்தை சொல்றா, மந்திரத்தை சொல்லு, மந்திரத்தை மந்திரத்தை சொல்லு, மந்திரத்தை சொல்லு, மந்திரத்தை சொல்லு, மந்திரத்தை மந்திரத்தை. டேய் டேய் டேய், இரு இரு இரு. மந்திரத்தை சொன்னியா இல்லையா? நீ மந்திரத்தை எப்ப சொன்ன?
மந்திரத்தை முன்னாடி சொல்லிட்டேன்.
முதல்ல சொல்லப்படாரா? ஒவ்வொரு அடிக்கும் சொல்லு, ஒவ்வொரு அடிக்கும் சொல்லணும்டா, ஒவ்வொரு அடிக்கும் சொல்லு.
வலிக்குதா வலிக்குதுடா. அடிதாங்க இடிதாங்க ஒட்டி களிய ஒட்டி களிய ஒட்டி.
கலிதா? இப்ப நீ சரியா பழகல, மந்திரத்தையும் சொல்ல மாட்டேங்கிற. நைட்டு பூரா உட்கார்ந்து விடிய விடிய கத்துக்கிட்டு காலையில வா, இன்னொரு ஐம்பது அடி அடிச்சா சரியா வந்துரும். போ போ, கத்துட்டு வா, போ போ, போய் கத்துட்டு வாடா, போடா போடா போ. பழிக்கு பழி வாங்குறதுக்கு நான் எவ்வளவு அடி வாங்க வேண்டியது இருக்குடா. அம்மா, எத்தனை மாசம் ஒத்தர வச்சாலும் சரியாகாத போல் இருக்கே. இப்பதான்டா வேலை செய்து கொய்யால.